செம்பாம்பாளையம் மகேந்திரா காலேஜ் கிட்டீங்க.
Semmampalayam Mahendra college வர எதுக்கு வந்தீங்க ஐயா?
எப்படிங்க?
எதுக்காக வந்தீங்க ஐயா?
கால் முழங்கால் வலிக்குதுன்னு வந்தேன்.
எப்படியா இருக்குதுப்பா?
இப்போ ஏதோ கொஞ்சம் மாதிரி இருக்குதுங்கப்பா.
கொஞ்சம் மாதிரியாக இருக்குது, பரவாயில்ல. நடக்கிறீங்களா?
ஆ, அப்படியே நடக்கிறேங்க.
சரி. இது திருச்செங்கோடு பக்கத்தில் மகேந்திரா காலேஜ்லேருந்து வர்றீங்க.
ஆமாங்க.
வயசு எழுபத்தி ரெண்டு வயசு ஆச்சுங்க.
எழுபத்தி ரெண்டு.
நம்ம வைத்தியசாலை யார் யாராவது சொன்னாங்களா?
யார் யார்த்து ஒருத்தர் சொன்னார் வந்துட்டு போனோம் அப்படின்னு.
ஆ,
அப்புறம் அவர் சொன்னதை பார்த்து தான் நாங்கள் வந்தோம்.
கை காலெல்லாம் அசைக்கிறீங்களா?
ஆ, கையால் இந்த கால் வலிக்குதுங்க, இந்த பொண்ணையெல்லாம் வலிக்குதுன்னு வந்தோம்.
சரி சரி, தொடர்ந்து வைத்தியம் பண்ணிக்கங்க.
அது தொடர்ந்து பண்ணால் தானே
ஆ
வயோதிகத்துக்கு வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்த தான் முடியும். குணப்படுத்தணும் முதல்ல கொஞ்சம் நே நாளாகும், வேறு ஒன்றுங்க பயப்பட வேண்டியதில்லை.
சரிங்க.
கைகள் ரெண்டு தூக்கி காட்டுங்க.
மேலே தூக்குங்க.
ஆ right ah right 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 கொஞ்சம்
இந்த கை இந்த கை
ஆ,
நடந்து காட்டுங்க ஐயா.
இந்த கை தூக்கலாம்.
கொஞ்சம் கீழே இறங்கி நடந்து காட்டுங்க ஐயா. நமது வைத்தியசாலைக்கு வந்தார். கை கால் கொஞ்சம் கை கை கால் அல்ல அப்படி அப்படி முன்னாடி அப்படி கை கால் வலிக்கு வந்தாருங்க.
அவருக்கு முன்னாடியே போங்க, அப்படியே போங்க.
கையால் நடக்க முடியல வந்தார். ஐயா கூட்டிகிட்டு தான் வந்தாங்க. வந்து பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
பேர் என்னங்க?
மாரிமுத்து.
மாறி
மாரிமுத்து. எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
செம்மாம்பாளையம்.
மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜ் மலசமுத்திரம்.
மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜிலேருந்து.
ஆமாம், எழுபத்தி ரெண்டுங்க.
வயசு என்ன ஆகுதுண்ணா? எழுபத்தி ரெண்டு வயது ஐயாவுக்கு கை கால் மூட்டு வலிகள்லாம் இருந்துச்சு. இப்போ பச்சளையை போட்டு மூலிகை தைலம் சூரணம் கொடுத்து நல்லா இருக்குங்கிறாரு. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நமது வைத்தியசாலை காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை ஈரோடு பக்கத்தில் பள்ளிப்பாளையத்தில் இருக்குது. நேரடியாக வாங்க. நன்றி, வணக்கம்.
அங்கே.